ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. ஆனால் ஹோட்டலில் இருக்கிறதுக்கும் இங்கே வீட்டில் இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. ஹோட்டல்லனா நான் வந்து சீக்கிரமாகவே எந்திரிக்கவே வ இதே வராது. இன்னும் கொஞ்சம் தூங்குவோம் தூங்குவோம் அப்படின்னே தூங்கிடுவேன். ஆனால் இங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே முழிப்பு வந்துடுது. நல்லா சன்லைட் வந்து அடிக்கிறனால நல்லா பிரைட்டாக வந்து லைட் வந்து கிடைக்கிது. அதனால நமக்கு சீக்கிரமாக முழிப்பு தட்டிடுது. அதுக்கப்புறம் இந்த நியூ இயரோட ரெசல்யூஷனே என்னென்னா, இந்த வருஷம் weight loss வந்து நம்ம இது பண்ணுறது தான். ஸோ அதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ காலையிலே எந்திரிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து வாக்கிங், ரன்னிங் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், நிறைய பேர் வந்து நாங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசு ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம ஒரு முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். ஃபுட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நம்மளோட எக்ஸசைஸ் எதாக இருந்தாலுமே வந்து நம்ம வந்து கான்சியஸாகவே இருக்கணும். நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா ஏதாவது நமக்கு ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு விஷயமே நம்ம வர்றதுக்கு முன்னாடியே தடுத்தோன்னா நமக்கு நல்லது தானே. ஸோ அதுக்கான ஒரு சின்ன முயற்சியை தான் நான் எடுத்திருக்கேன்.
ஸோ இருந்தாலும் நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து ஃபுட்டும் டயட்டை டயட்டை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி உடற்பயிற்சியும் செய்யும்போது நமக்கு சூப்பராகவே குறையும். பட் ஆரம்பம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து முயற்சி பண்ணும்போது நமக்கு வந்து நல்லாவே வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ அதோட தொடக்கம் தான் இது. அப்புறம் காலையிலேயே என் ஹஸ்பண்டும் வந்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு முன்னாடியே ரோடு இருக்குது. ஸோ இந்த நாங்கள் இருக்கிற வீடு பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்காது, ஒரு அஞ்சாறு வீடு இருக்குதுன்னு வைங்களேன். ஆனால் அழகாக இருக்கும் அந்த ஏரியா, நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சு பார்த்தோன்னே ஒரு கிராமத்தில் இருக்கிற ஃபீல் தான் எனக்கு வந்தது. ஊரில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். ஏன்னா காலையில் எந்திரிச்சோடனே நல்லா அந்த பறவைகள் கத்துற சத்தம் அதெல்லாம் கேட்குது. அதுக்கப்புறம் நல்லா அந்த காலையில் எந்திரிச்சோடனே நல்லா அந்த ஃப்ரெஷ் ஏரில் வந்து நம்ம வரும்போது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது உடம்புக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் ஹஸ்பண்டும் அப்படியே பேசிகிட்டே கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு அப்புறம் நான் கொஞ்சம் நேரம் ரன்னிங் போனேன். நம்ம வந்து வாக்கிங் பண்ணுறத விட கொஞ்சம் நல்லா நம்ம ஜாகிங், ரன்னிங் இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நானும் ரன்னிங் போனேன். நம்ம வந்து உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினச்சாலே சாப்பிடாம இருந்து குறைக்கணும் அப்படின்றதே நினைக்கக்கூடாது. சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். பண்ணாலே சூப்பராக நமக்கு வந்து உடம்பு குறையும். இந்த வீடு நாங்கள் அதுக்காக தான் சூஸ் பண்ணோம். எங்களுக்கு வந்து மூணு வீடு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அந்த மற்ற ரெண்டு வீடுகள்லையுமே இந்த மாதிரியான இதெல்லாம் இல்லை, வாக்கிங் பண்ணுறதுக்கு அதெல்லாமே ரொம்ப சிட்டிக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடு எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. வீட்டை சுற்றி நல்லா மரங்கள், அதுக்கப்புறம் பறவைகள், அதுக்கப்புறம் நல்லா வாக்கிங் பண்ணுறதுக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு, இது எல்லாமே இருந்தனால தான் நாங்கள் இந்த இந்த வீடை சூஸ் பண்ணோம். கொஞ்சம் நமக்கும் நல்லாயிருக்கும், லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ரன்னிங் போனேன், நல்லா வேர்க்கணும் உடம்பு. அதுக்கப்புறமா நம்ம வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுல ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, நமக்கு கரெக்ட் டைமிங்கில் சாப்பிடணுங்க. அதுதான் மெயின். அப்போ சாப்பிட்டா தான் நமக்கு வந்து நமக்கு டைஜஷன் ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். நமக்கு வந்து அந்த டைமிங் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஈஸியாக உடம்பு குறையும். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா எட்டரைக்குள்ளே சாப்பிட்றணும். ஒரு மீல் வந்து எடுக்கணும் நம்ம. ரொம்ப வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடணும். அப்புறம் ஒரு பதினோரு மணி போல் ஒரு ஸ்நாக் மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை கொஞ்சம் நட்ஸோ அந்த மாதிரி எடுக்கலாம். அப்புறம் மதிய லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரைக்கெலாம் சாப்பிடணும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணிக்குள்ளேயாவது சாப்பிடணும். அப்போ தான் வந்து நம்ம ஈவினிங் எக்ஸசைஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நான் வந்து கரெக்டாக அந்த டைம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றரைக்கு சாப்பிட்டோம்னா ஈவினிங் ஒரு நாலு அஞ்சு மணி போல் நமக்கு எக்ஸசைஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு ஒன்றரைக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி போல் ஒரு பசிக்கிற ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்போவும் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். அப்போவுமே ஒரு பிளாக் காஃபி, நட்ஸு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு ஏதாவது சாப்பிட்லாம். பட் ஆயில் ஃபுட்டு, ஃபேட்டு நம்ம உடம்புக்கு எது அதிகமாக எடுக்குதோ அதை எடுத்துக்கிறவே கூடாது. Oil food, maida, sugar, white சுகராக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அதாவது நாட்டு சர்க்கரை அப்படின்னு தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுலேயுமே வந்து நிறைய வந்து சுகர் கண்டென்ட் இருக்கும். அளவாக எடுத்துக்கணும். ஒரு half table spoon, one table spoon அப்படி அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸு, கடையில் கிடைக்கிற ஸ்வீட்ஸு, ப்ராசஸ்டு ஃபுட்டு இதெல்லாமே அவாய்ட் பண்ணிடணுங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக உடம்பு குறையும். இல்லைனா என்னடா நம்ம இதெல்லாம் சாப்பிட்டுட்டும் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணி இது இருந்தோம்னா நமக்கு வந்து ரிசல்ட்டே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றணுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து குறையும். ஸோ காலையில் நான் வந்து ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிட்டோம். ஆப்பிள், அதுக்கப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் நான் பிளாக் காஃபி, பசங்களுக்கு எல்லாமே பால், நம்ம ஹஸ்பண்டுக்கும் பால் வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா நம்ம ரொம்பவே நான் ஹோட்டலில் இருந்து ரொம்பவே சொகுசாக இருந்துட்டோன்னே சொல்லலாம் ஹோட்டலில். ஏன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்றாங்க. லஞ்சு மட்டும் சமைப்பேன், லஞ்சு சமைப்பேன். அது சில ந டைமு நைட்டுக்கும் வந்துடும். ஸோ வீட்டில் எந்த வேலையுமே இல்லை, க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. ஸோ அப்படியே ரொம்ப வந்து ஒரு சொகுசான லைஃப்லேயே வாழ்ந்த மாதிரியே இருந்தாச்சு. ஸோ இங்கே வீட்டுக்கு வந்தது ஒரு வகையில் நல்லது தான். வீடு கூட்டி பெருக்க, அதே மாதிரி நான் துணி துவைக்கிறது எல்லாமே கையில் தான் துவைச்சிட்ருக்கேன் இப்போ இங்கே வந்ததுலேருந்து. ஏன்னா அது நல்ல ஒரு எக்ஸசைஸு. அப்புறம் வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது எல்லாமே வந்து நான் வீடு கூட்டுறது வேகம் வேகம் கிளீனர் போடுறது இல்லை, கையில் தான் வந்து கூட்டிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. டைம் இல்லாத நேரத்தில் வந்து வேகம் வந்து போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி துடைக்கிறதும் நானே கையிலே மாப் போட்டு துடைக்கிறது அந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து வீட்டு வேலையே பார்த்துட்டு உடம்பு வந்து குறைக்கலாம், அந்த மாதிரியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ முட்டையும் வந்து இது பண்ணிவிட்டு அப்புறம் பாலும் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். ஸோ அது நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸசைஸ் தான். தனியாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராகவே உடம்பு குறையும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கொஞ்சம் டைட்டான மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வீடியோவில் இருக்கும்போது எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம ரொம்ப வெயிட் போட்டோம், நமக்கு தொப்பை அது இது அசிங்கமாக இருக்குது, நமக்கு வந்து உடம்பே அசிங்கமாக இருக்குது, கை அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நானே ஒரு மாதிரி என்னை நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நானே நிறைய மோட்டிவேஷ்னல் வந்து பேசுவேன் ஷார்ட்ஸில், பட் நமக்கே இப்படி வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம இதில் வந்து வெயிட் லாஸில் இறங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நான் வந்து இது பண்ணிட்டேன். நானாகவே நானாகவே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதை வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியல. சரி ஓகே இதை வந்து நம்ம வீடியோஸில் சொல்லும்போது உங்களில் ஒரு சில பேர் என்னை மோட்டிவேட் பண்ணுவீங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்ம வந்து ஒரு இதாக வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு கூட நினச்சிட்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல, அதுக்காக தான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இங்க போது அது இங்க வா. ஓடியா ஓடியா.
ஆதவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகுது. ஸ்ட்ரா அதாவது ஃபஸ்ட் டே ஸ்கூல் ஓப்பன். அதாவது அவனுக்கு எடுத்த யூனிஃபார்ம் எல்லாம் வந்து புதுசாக அப்படியே இருந்தது. அது எல்லாத்தையுமே ஒரு தடவை வாஷ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்மு, அதுக்கப்புறம் அவன் யூஸ் பண்ணுற சாக்ஸு, ஷூ எல்லாத்தையுமே வந்து ஒரு வாஷ் பண்ணி வந்து போட்டுட்டேன். ஏன்னா நம்ம அதில் எப்போவுமே புது ட்ரெஸ் எடுத்தால் ஒரு புதுசு தான், நம்ம அப்படியும் போடலாம், இருந்தாலும் ஒரு வாஷ் பண்ணி போடுறது நல்லது தான். அதில் கொஞ்சம் டஸ்ட் எதுவும் இருந்தால் கொஞ்சம் அவனுக்கு ட டஸ்ட் அலர்ஜி மாதிரி ஏதாவது வந்தாலும் வருமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து அதை வாஷ் பண்ணி போட்டுட்டேன். இங்கே வா வீட்டில் வா ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க வாஷிங் மிஷின் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஸ்க்ரீன் எல்லாம் நாங்கள் கையில் அலசி போட்டோம். வாஷிங் மிஷின் இருக்குது, இருந்தாலும் நம்ம எதுக்கு கையிலே துவைச்சிக்கிறோம், நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், வீட்டில் வீட்டு வேலையும் பார்க்குறோம், சும்மா இல்லை, இருந்தாலும் இது நமக்கு வெ வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால நான் வந்து கையிலே துவைச்சிட்டேன். ஹஸ்பண்டும் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ ஃபுல் டே அப்படியே வீட்டு வேலையாக தான் போய்ட்டு இருந்துச்சு. இந்த வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா அந்த புல்வெளி, இந்த இயற்கை இது இதாக இருக்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த வீடு. ஸோ நம்ம நம்மளை சுற்றி வந்து கொஞ்சம் இயற்கையாக இருக்கும்போது கொஞ்சம் மனசுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு நானும் காலையில் வந்து எட்டரைக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துவைச்சிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு லன்ச் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ சாப்பிட்ணுன்னா நம்ம வந்து ஒரு மணிக்குள்ளேயாவது ரெடி பண்ணிடணும், இல்லைன்னா டைம் அப்படியே தள்ளி தள்ளி போயிடும். அதனால வந்து ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி வெயிட் லாஸில் இருக்கும்போது நல்லா காய்கறிகள் வந்து அதிகமாக சாப்பிட்ணும். ஸோ லாஸ்ட் வீக் போயிருந்தபோது நிறைய நாட்டு காய்கறிகள் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சுரக்காய், அதுக்கப்புறம் பீக்கங்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரியான காய்கறிகள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா சுரக்காய் சாம்பார் அது வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீக்கங்காய் வந்து சும்மா பொரியல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு வந்து பொரியல் பண்ணலாம், இல்லைன்னா பருப்போடையும் போட்டு பண்ணலாம், இல்லை குருமாவும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சும்மா ப்ளெயினாக அந்த எண்ணெய் காய், அதாவது உப்பு காயின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் வந்து பண்ண போகிறேன். சுரக்காய் வந்து பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா தால் மாதிரி வந்து வைக்க போகிறேன். ஸோ அதுக்காக சுரக்காய் வந்து நல்லா தோலை வந்து எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்போடு போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எல்லாம் சீசன் இந்த சொரக்காய், பீக்கங்காய், பூசணிக்காய் இதெல்லாமே இந்த பனிக்காலத்தில் தான் நல்லா காய்க்கும்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தில் எங்கள் அம்மாலாம் வீட்டில் வந்து விதையெல்லாம் போடுவாங்க, நல்லா படர்ந்து நல்லா காய்க்கும். இந்த சீசனில் நல்லாவே சாப்பிடுவோம். இந்த பீக்கங்காய் சொரக்காய்லாம் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்லாம் ரொம்பவே நல்லா சாப்பிட்லாம். அது வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து அலசி எடுத்துக்கிட்டேன் குக்கரில். அதிலே சொரக்காவே சேர்த்துக்கிட்டு தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி, குழம்புக்கு போடுற மல்லிப்பொடி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மல்லிப்பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சோம்னா அது நல்லாவே வெந்துடும்.
நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட இதுன்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவோட வாரிசுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுமே என்ன மாதிரியே தான் இருப்பாங்க, உடம்புமே அப்படியே எங்கள் அம்மா மாதிரி தான். ஸோ அதனால் நான் வந்து ஊர்லலாம் சொல்லுவாங்க, நீ உங்கள் அம்மா உடம்பு, உன நீ குண்டாக தான் இருப்ப அப்படின்ற மாதிரி. ஆனால் எங்கள் அக்கா எனக்கு அப்படியே ஆப்போசிட்டு. எங்கள் அக்கா நல்லா ஒல்லியாக இருப்பாள், எங்கள் அப்பா ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ அப்படியே எங்கள் அப்பா மாதிரியே. ஒரு சில பேரெல்லாம் வந்து கமெண்ட்ஸு சொல்கிறீங்க, நாங்கள் ரொம்ப ஒல்லியாக இருக்கோம், நாங்கள் எங்களை வந்து எப்படி நாங்கள் குண்டாகிறதுனே தெரியல, கஷ்டமாக இருக்குன்னு. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒல்லியாக இருக்கிறதே வரந்தாங்க. ஏன்னா சில பேர் என்ன தான் சாப்பிட்டாலும் உடம்பு வந்து வெயிட்டே போடாது, அது வந்து உண்மையாகவே வரந்தான். குண்டாக இருக்க அதுக்காண்டி குண்டாக இருக்கிறது வந்து பெரிய இது இது தப்பான ஒரு விஷயம் கிடையாது. நான் அதை எப்போவுமே நான் வந்து சொல்ல மாட்டேன். ஒல்லியாக இருக்கிறதான் அழகுன்னு இல்லை, குண்டாக இருக்கிறதும் அழகு தான். இருந்தாலும் நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் இருக்கணும். நான் வந்து அசிங்கமாக இருக்கோம் அப்படின்றது காரணத்துக்காகலாம் நான் வெயிட் குறைக்கலை. நான் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரியான எதுவும் வந்துடக்கூடாது. ஏன்னா ஏஜ் வந்து நமக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆக போகுது. ஸோ அதுக்காக ஒரு ஹெல்த் கான்சியஸாக அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து குறைக்கிறேன். ஸோ இது சொல்கிறனால ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருங்க, ஏன் இப்போ குண்டாக இருந்தால் அசிங்கமா அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. குண்டாக இருந்தாலும் அழகு தான், ஒல்லியாக இருந்தாலும் அழகு தான். சில பேர், நிறைய பேர் என் கமெண்ட்ஸை சொல்கிறது நாங்கள் ஒல்லியாக அசிங்கமாக இருக்கோம், குண்டாக அசிங்கமாக இருக்கோம் அப்படின்னு இல்லை. நம்ம உடம்புக்கு தெரியும் நம்ம எப்படி இருந்தால் நல்லா இருப்போம்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாலே நல்லாயிருக்கும். ஸோ பீக்கங்காவையும் வந்து நல்லா தோலை வந்து சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பீக்கங்காய் தோலை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா அதில் சட்னி பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நிறைய பயன்கள் இருக்குங்க. நாங்கள் வீட்டிலலாம் ஊர்லலாம் இருக்கையில் அதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டோம், தூர போட்டுருவோம். நான் ஒரு நாள் யூடியூப்பில் தான் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன், இந்த பீக்கங்காயில் வந்து தோலில் சட்னி பண்ணலான்னு. ஸோ அதில் தான் வந்து சட்னி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சும்மா கடுகு, சீரகம், அதுக்கப்புறமா வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு பீக்கங்காவையும் அதில் போட்டு உப்பு போட்டுட்டு இந்த காயில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றவே கூடாது. இந்த காயிலே அந் அதிக அளவில் வந்து தண்ணி சத்து இருக்கும். மூடியும் வைக்கக்கூடாது. மூடி வச்சா ரொம்ப தண்ணி வந்துடும். அதனால் ஓப்பன்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னாலே ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் ஊர் சைடெல்லாம் இதை வெந்துறதுக்கு அப்புறமா ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுவாங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை இல்லாதனால நான் வந்து சேர்க்கலை. இதை வந்து இந்த பாருங்கள், எவ்வளோ காய்கறி போட்டோம் அது நல்லா வந்து சுருண்டு வந்து வதங்கிரும். நான் தோலை வந்து ரொம்ப எடுக்கலை, லைட்டாக தான் எடுத்தேன். ஏன்னா தோலில் நிறைய சத்து இருக்கனால அந்த காயோடயே இருக்கட்டும் அப்படின்னு. எங்கள் அம்மா ரொம்ப தோலெல்லாம் எடுக்க மாட்டாங்க, லைட்டாக தான் எடுப்பாங்க. ஸோ அந்த காய் வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இந்த சைடு குக்கரில் போட்ட சொரக்காய் பருப்புமே நல்லா மை மாதிரி வெந்துருச்சு. இதை வந்து நல்லா அப்படியே ஒரு கடை கடைஞ்சிடலாம். மற்ற வச்சோ இல்லைன்னா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாலே நல்லா கடைஞ்சிரும். இதை அப்படியே நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். இதை இறக்கையில் கொஞ்சம் தேங்காய், சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றினா இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லை, நான் வீடு அங்கேன்ட்டு மாறினாலே தேங்காய் என்னால் வாங்க முடியல. ஏன்னா அது ஒரு இந்தியன் ஸ்டோரில் கிடைக்கும் தேங்காய். ஸோ அந்த சைடு நான் போகவே இல்லை.
மார்க்கெட்டில் பார்த்தேன் தேங்காய் கிடைக்கல. ஸோ அதனால் தேங்காய் வந்து சேர்க்கலை. சேர்த்துட்டு இதை தாளித்து அப்படியே வந்து கொட்டிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே இறக்குனோம்னா நமக்கு சுரக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணிக்குள்ளெல்லாம் நான் வந்து சமைச்சே முடிச்சிட்டேன். கரெக்டாக ஒன்றரைக்கு சாப்பிட்றலாம் அப்படின்றக்காண்டி. இப்போ லைட்டாக வத்தி வந்துச்சு, அவ்வளோதான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பாடு வந்து காலையிலேயே வந்து ஆக்கிட்டேன். இப்போ அந்த துணி ஆதவோட துணியெல்லாம் அலசி போட்டேன் பார்த்தீங்களா, அப்போவே வந்து அடுப்பில் வச்சு ஆக்கிட்டேன். ஸோ சாப்பாடு எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துர்லாம், கொடுத்துட்டு அப்படியே நம்மளும் சாப்பிட்றலான்னு நான் வந்து ஒயிட் ரைஸே எடுக்கலை. ஒரு சில பேர் கமெண்ட்ஸு சொல்லியிருந்தீங்க ஒயிட் ரைஸ் எடுத்துக்கோங்கன்னு. நான் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டேன்னா அந்த அந்த டேஸ்ட்லேயே கொஞ்சம் திரும்ப திரும்ப எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் கம்ப்ளீட்டாக ஒயிட் ரைஸ் எடுத்துட்டேன். நான் வந்து ஒரு கப்பு மாதிரி ஒன்று வச்சுருக்கேன், அதில் தான் வந்து சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு கிண்ணம் மாதிரி அதில் வந்து ஹாஃப் போர்ஷன் வந்து காய்கறி, ஹாஃப் போர்ஷன் வந்து அந்த பருப்பு கூட்டு அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கேன். வேறு பெரிய தட்டு அதெல்லாம் இல்லை, எனக்குன்னு ஒரு சின்ன கப்பு மாதிரி வச்சுருக்கேன். அந்த ரேஷியோவில் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிண்ணம் தான் நான் வச்சுருக்கேன். காய்கறி இந்த மாதிரி பருப்பு கூட்டு சாப்பிட்லாம், அதையுமே ஒரு அளவாக தான் சாப்பிட்ணும், நிறைய சாப்பிடணும் இல்லை. இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் நிறைய சாப்பிட்லாம். பருப்பு அதே மாதிரி பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கும், ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து நான் வந்து நல்லா பச்சை காய்கறி நிறையாவே எடுத்துக்கிட்டேன், பருப்புமே ஓரளவுக்கு எடுத்துக்கிட்டு என்னோடய லஞ்சை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பனானாவும் சாப்பிட்டேங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.